ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று முன்தினம் கூறிய ஒரு கருத்து ஊடகப் பரப்பில் பலத்த வாத பிரதிவாதங்களை உருவாக்கி வருகின்றது. ஒருவித அச்சத்தையும் தோற்றுவித்து வருகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் உள்ள பிரதான சூத்திரதாரியை எதிர்கொள்ளும் அளவுக்கு இலங்கை பலம் வாய்ந்த நாடல்ல. அந்த சூத்திரதாரி யார் என்பதை அரசாங்கங்கள், இராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினர் என்று அனைவரும் அறிவார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் கூற்றை கொஞ்சம் ஆழமாக பார்த்தால், ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகள் என்று இன்று பொதுவாக குற்றம் சுமத்தப்படுகின்ற சஹரான், பிள்ளையான், சுரேஷ் சாலை போன்றவர்களை கடந்து வேறு ஏதோ ஒரு தரப்பின் மீது அவர் தனது குற்றச்சாட்டை முன்வைப்பது தெளிவாக தெரிகின்றது. அவர் குற்றம் சுமத்துகின்ற அந்த தரப்பு யார் அல்லது எது என்பதை இராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினர் போன்றவர்களுடன் சேர்த்து அரசாங்கங்களும் நன்கு அறிவார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவர் கூறுகின்றதை கொஞ்சம் உற்று பார்த்தால் அரசாங்கங்கள் என்று பன்மையில் அவர் குறிப்பிடுவதை காண முடிகின்றது. அதாவது தற்போது ஆளுகின்ற அரசாங்கம் மாத்திரமல்ல, பல அரசாங்கங்களை அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கையினதும் வேறு நாடுகளினதும் அரசாங்கங்களா அல்லது இலங்கையின் ஆட்சிக்கட்டில் முன்னர் அமர்ந்து ஆட்சி செய்த அரசாங்கங்களா தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது. சாதாரணமாக ஊடகங்கள் சுட்டு விரலை நீட்டுகின்ற தரப்புகளை கடந்து வேறு ஏதோ ஒரு தரப்பை, அதுவும் அவரால் இலகுவில் சொல்லிவிட்டு கடந்து செல்ல முடியாத ஒரு முக்கியமான தரப்பின் மீது அவர் குற்றச்சாட்டினை முன்வைக்கின்றார் என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. கடந்த வருடம் மார்ச் மாதத்திலும் மைத்திரிபால சிறிசேன இதே போன்ற ஒரு தகவலை வெளிப்படுத்தியிருந்ததை இந்த இடத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரி யார் என்பது தனக்கு தெரியும் என்றும், ஆனால் அதனை பகிரங்கமாக வெளியே கூற முடியாது என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
பொதுவாக நாங்கள் நம்புவது போல அல்லது இலங்கையின் பல்வேறு தரப்புகளும் குற்றம் சுமத்துவது போல ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரி சஹரானாகவோ அல்லது பிள்ளையானாகவோ அல்லது சுரேஷ் சாலையாகவோ அல்லது ஏன் கோட்டாபாயவாகவோ இருந்தாலும் கூட மைத்ரிபால சிறிசேன போன்ற இலங்கையின் ஒரு முன்னாள் ஜனாதிபதியினால் மிக இலகுவாகவே அவர்களை குறிப்பிட்டு கூறிவிட முடியும். அவர்கள் மீது தாராளமாகவே குற்றம் சுமத்திவிட்டு கடந்து சென்று விட முடியும். ஆனால் மைத்திரிபாலவுக்கு தெரிந்த அந்த சூத்திரதாரியை அடையாளம் காண்பிப்பதற்கு அவர் வெளிப்படுத்தி வருகின்ற தயக்கத்தை பார்க்கின்ற போது ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் உண்மையான அந்த சூத்திரதாரி மிக சக்தி வாய்ந்த ஒரு தரப்பாக, ஸ்ரீலங்காவின் ஒரு முன்னாள் ஜனாதிபதியையே அச்சப்படுத்தக்கூடிய ஒரு தரப்பாக நிச்சயம் இருந்தாக வேண்டும். அந்த சக்தி வாய்ந்த தரப்பு எது? இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியையே அச்சப்படுத்துகின்ற அளவுக்கு இன்று பலமாக இருக்கின்ற அந்த சக்தி என்ன? நேற்று முன்தினம் இலங்கை மன்ற கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகின்ற போது மைத்ரிபால சிறிசேன உபயோகித்த சொல்லாடல்களை கொஞ்சம் கவனமாக உற்று நோக்கி பார்த்தால் ஒரு நாட்டை ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்பு படுத்தி அவர் குற்றம் சுமத்துவது போல தோன்றுகின்றது. அவர் கூறுகின்றார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் உள்ள பிரதான சூத்திரதாரியை எதிர்கொள்ளும் அளவுக்கு இலங்கை பலம் வாய்ந்த நாடல்ல என்று. ஆக ஒட்டுமொத்த இலங்கையினால் கூட அது முடியாது, அதனை செய்வதற்கான பலம் இலங்கை என்கின்ற நாட்டிற்கு கிடையாது என்றுதான் அவரது அந்த கூற்றினை பொருள் கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதாவது மைத்திரிபாலவின் கூற்றின்படி ஒரு நாடுதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் இருந்தது என்று பொருள் கொள்ள வேண்டி இருக்கின்றது. அப்படியானால் எது அந்த நாடு? இலங்கையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற போது இலங்கையின் ஆட்சிக்கட்டில் அமர்ந்திருந்தவர் மைத்ரிபால சிறிசேன. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கான விசாரணைக்கு உத்தரவிட்டவரும் அவர்தான். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணை அறிக்கையும் மைத்ரிபால சிறிசேனவிடமே ஒப்படைக்கவும் பட்டிருந்தது. எனவே மைத்ரிபால சிறிசேனவின் கூற்று என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூற்று என்பதை மனதில் கொண்டுதான் இந்த விடயத்தை நாம் அணுகியாக வேண்டியிருக்கின்றது. சரி, இப்பொழுது ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பான முக்கியமான ஒருவரின் சாட்சியை நாங்கள் கேட்க இருக்கின்றோம்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களுக்கு உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானின் பிரத்யேக செயலாளரும் பிள்ளையானின் கீழ் செயற்படுகின்ற டிஎம்விபி அமைப்பின் பேச்சாளருமான அசாத் மௌலானா ஊடகவியலாளர் ஒருவருக்கு வழங்கியதாக சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ள குரல் பதிவை இப்பொழுது நாங்கள் கேட்க இருக்கின்றோம். சமூக ஊடகங்களில் வெளியான அந்த குரல் பதிவு அசாத் மௌலானாவுடையதுதான் என்பதை உறுதி செய்துவிட்டுத்தான் அந்த குரல் பதிவை நாங்கள் வெளியிடுகின்றோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விடயம் தொடர்பான பல ரகசியங்களை அவர் தனது அந்த குரல் பதிவில் வெளிப்படுத்துகின்றார்.
என்னன்னா உண்மையா பிரச்சனை உங்களுக்கு தானே. இப்ப டிஎம்பிபியில கிட்டத்தட்ட முதுகெலும்பா நான் இருந்தேன் ஃபுல்லா பிள்ளையான உள்ளுக்கு இந்த வரை பிள்ளையான் உள்ளுக்கு இருந்து அவரை வெள்ளி எடுத்தது எல்லாம் நான் செஞ்சேன். அதை எப்படி எடுத்தோம் அது நாங்க பிள்ளையான் உண்மையா பிள்ளையானுக்கு எதிராக இந்த ஜோசப் பரஞ்சாங்க கடும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தேன். சரிதானே? சரியா விசாரிச்சிருந்தா பிள்ளையானுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும் பயமெல்லாம் இருந்தேன். அப்ப நான் அதெல்லாம் செஞ்சு அவர் பஸ்ஸிலோட ஹஜில அதோட அது மட்டும் இல்லாம பிள்ளை இந்த பார்ட்டி நடத்தி எல்லாம் செஞ்சேன். அதோட என்ன நான் இப்போ நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த டிஎம்ல இருந்தேன். நான் தான் இவங்களுக்கு மாமிக்கு மட்டும் இல்லை லிங்க் நான் தான். யாருக்கு டிஎம்பி கருணா கருணா கொஞ்ச நாள் தந்தவர் பிள்ளையானுக்கும் ஃபுல்லா டி ஆமிக்கு மட்டும் இல்லை ஃபுல்லா இல்லைங்களா அந்த மீட்டிங்ல நான் தான் போடுறேன். நான் என்னடா அந்த லேங்குவேஜ் பிரச்சனைக்கானே, அதால லேங்குவேஜ் பிரச்சனை சிங்களம் இங்கிலீஷ் பிரச்சனைக்கு அதெல்லாம் நான் தான் எல்லா மீட்டிங் போறேன். நான் தான் டிரான்ஸ்லேஷன் பண்றேன். அது பிறகு அவனோட ஈஸி என்னோட காய்ச்சி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க பேர் சொல்ற. அப்ப இந்த இவங்க செஞ்ச அவ்வளவு அவ்வளவு கிரைம்ஸ் எனக்கு தெரியும் ஃபுல்லா எல்லாமே எனக்கு தெரியும். நான் சம்மந்தம் எல்லாமே எனக்கு தெரியும். உதாரணம் அதுல இம்பார்ட்டன்ட் சொல்ல போனா ஜோசப் பராஜிங்க மர்டர், ரவிராஜ் அந்த ஐசிஆர்சி கரத்த பொடியமா ரெண்டு பேர் கரத்தோட கொல்லப்பட்டது. அது பிறகு அந்த professor Ravindranath, East University professor Ravindranath, அது அதுக்கு முதல்ல அந்த சிவராமாக்கள் இது மரா உங்களோட இப்படி அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும். அப்ப அடுத்து வந்துட்டு ஆமி எப்படி இவங்களை ஃபங் யூஸ் பண்ணிச்சு, என்னென்னத்துக்கு அவங்களை யூஸ் பண்ணிச்சு, மற யுத்தம் முடிஞ்சது பிறகு யுத்தம் முடிஞ்ச டைம்ல அந்த எல்டிடி இன்டெலிஜென்ட் ஆட்கள் வந்துட்டு அங்க இங்க நிக்காலும் சரி அவங்கள கண்டுபிடிக்கிறது என்ன செஞ்ச, என்ன மெக்கானிசம் யூஸ் பண்ணினேன், அப்படி எல்லாத்துக்கும் டிஎம்பிபி எப்படி டிஎம்பிபி ஒரு பராமிலிட்டரி மாதிரி துணை ஆயுத மாதிரி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணிச்சுன்றது ஃபுல்லா எனக்கு தெரியும். அதெல்லாம் காசு கொடுத்தா என்னென்ன மீட்டிங் வச்சு, உதாரணமா இவர் ஒரு ஃபேமஸான ரிப்போர்ட்டர் எக்லே மிஸ் ஆனார் தானே, எக்லே எக்லே கூட அவர் என்ன நடந்துச்சு அவருக்கு உண்மையா, அவர் யார் அந்த ஆப்ரேஷன் செஞ்சா எல்லாமே தெரியும் எனக்கு. ஏன்னால் இவங்க வந்துட்டு இப்போ டிஎம்பிபியில வந்துகிட்டு பிள்ளையானாக்கள் ஆர்மியோட கிட்டத்தட்ட ஒரு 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 குரூப் மாதிரி வேலை செஞ்சேன். அதாவது ஆர்மியை வந்துட்டு சில டாஸ்க்களை இவங்களை வச்சு தான் செஞ்சவங்க எம்ஐ இவங்களை வச்சு இவங்கள்ட்ட கொடுக்க இவர்கிட்ட கொடுத்து போய் இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா இதை அவங்க செய்யற செஞ்சு விட்டு செஞ்சு முடிச்சோம்னா நாக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புற இவங்களுக்கு பே பண்ற இவங்க ஒரு பராமிலிட்டரி இந்த இடத்துல ராசி குரூப் இருந்த மாதிரி அதோட மோசம் அவங்களை வச்சு ஃபங்க்ஷன் பண்ணினேன்.
அதுக்கு பிறகு அதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லா நான் மட்டும்தான் அதுக்கெல்லாம் விட்னஸ், ஒரு ஒருத்தரும் இல்லை. உங்களுக்கு எப்படி ஆயுதம் கொடுக்கப்பட்டுச்சு, அந்த ஆயுதங்கள் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே எனக்கு ஃபுல்லா தெரியும் எனக்கு. இதோட என்ன நடந்ததுன்னு சொன்னால், பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா உண்மையான பிரச்சனை இப்ப இது அதை இருக்கக்குள்ள பிள்ளையான உள்ளுக்கு இருந்தவர் தானே. அந்த டைம்ல வந்துக்கிட்டு அந்த அரசாங்கம் தொடர்ந்து இருக்கும்னு சொன்னால் ஆஹ் பிள்ளையான வந்துட்டு வெளியே வாரத்துக்கான எந்த வாய்ப்பும் இருக்கல. அந்த அரசாங்கம் இருந்தா, இது மைத்திரி ரணில் அரசாங்கம் இருந்தா, அந்த அட்டர்னி ஜெனரல் வெரி ஸ்ட்ராங்கா இருந்தான் இவருக்கு எதிராக, பிள்ளையானுக்கு எதிராக வெரி ஸ்ட்ராங்கா. அப்ப அவரை வந்துக்கிட்டு அவன் எந்த டைம்லையும் வந்துக்கிட்டு அவன் அவரை அந்த இந்த கேஸை நடத்துறதான் வெரி ஸ்ட்ராங்கா இருந்தான். அப்ப அதுல இருந்து பிள்ளையான வெளியாக ஆட்சியில் மாற்றம் வரணும் தேவைப்பாடு இருந்துச்சு கட்டாயம். இல்லாட்டி எல்லாரும் அரெஸ்ட் பண்ணலாம். அப்பதான் இந்த ஈஸ்டர் பிரச்சனை கிரியேட் ஆயிடுச்சு. அதுல வந்துக்கிட்டு உண்மையா அதுல ஆறு பின்னால் இருந்தா சஹ்ரான் என்ற ஆளை யாமி எப்படி யூஸ் பண்ணிச்சு, அதுக்கு பிள்ளையான் என்ன ஹெல்ப் பண்ணினார், அடுத்து வந்துட்டு அந்த அந்த மாவீர் இந்த வேணுகள் அந்த அந்த வவுணதியில கொல்லப்பட்ட போலீஸ் அந்த அதுக்கு பின்னணி என்ன, அப்படி அது எனக்கு எப்படி தெரியுமா? இதுல வந்துட்டு ஈஸ்டர் குண்டு வெடிப்பு உண்மையான சூத்திரதாரி யாரு, அது சஹ்ரானாக்கள் தான் செஞ்ச, பட் அவங்க செய்ய எப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ணின, அவளுக்கு எப்படி எப்படி சப்போர்ட் பண்ண, எப்படி ஃபண்ட் கொடுப்பட்ட, அவன் ஒரு ஏழு மாதம் பிள்ளை ஜெயில இருந்தான், அந்த ஜெயிலுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தா அவங்களுக்குள்ளே, வெளியே வந்து அவங்களை எப்படி கான்டாக்ட்ல இருந்தார்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. அப்ப எங்க அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா எனக்கும் பிள்ளையானுக்கு மட்டில அந்த ஹரின் பெர்னாண்டோ எம்பியும் அடுத்து வந்து நளின் பண்டார, அடுத்தது அந்த ஃபாதர் சிறில் காமினி மெத்தி ஒரு ஃபாதர் இருக்கார் கொழும்புல, அவரும் ஒரு எட்டாம் மாசம் போன வருஷம் எட்டாம் மாசம் அந்த டைம்ல ஒரு டக்குற மாதிரி பார்லிமெண்ட் அவங்க வேற ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் காய்க்க தொடங்கினாங்க அப்படின்னா, இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்புல ஆர்மிக்கு சம்பந்தம் இருக்கு, இப்ப இருக்க அந்த டிரெக்டர் சுரேஷ் சாலைக்கு சம்பந்தம் இருக்கிற காய்க்கிறாங்க. அதெல்லாம் பிரச்சனை ஸ்டார்ட். அப்ப அந்த விஷயம் வந்த உடனே ஆர்மிக்கு அந்த சுரேஷ் சாலைக்கு டவுட் கிளிக் ஆச்சு, இது எப்படி இவங்களுக்கு தெரிய வருதுன்னு சொல்லி அவங்க அவங்க டவுட் பண்ணாங்க. நான் தான் இதை சொல்லிக்கணும்னு சொல்லி, ஓ என்ன அவங்க அவர் ஜோதிச்சார் அப்படின்னா இது ஒருத்தருக்கு தெரியாத விஷயம் எப்படி தெரிய வந்தவங்களுக்குன்னு சொல்லி அவங்க டவுட் பண்ணாங்க. அதோட என்ன நடந்தா பிள்ளையானுக்கு டவுட் வந்து அப்படின்னு சொன்னால், இந்த ஜோசப் பராசின் கொலையில பிள்ளையா மூணாவது சந்தேகம் அவர் சரிதானே ஓர்டர் போட்டவர் தான் செஞ்சால் இல்லை செஞ்சால் அவர் தான் நேரடி மாஸ்டர் மைண்ட். அதோட என்னென்றால் பிள்ளையான கொலையில வந்துகிட்டு நாலாவது சந்தேக நபர் வந்து ஒரு ஆமியாள் கலீலன்னு சொல்லி அவரை வந்துகிட்டு சிஐடி பிடிச்சி பிள்ளையான் அரெஸ்ட் பண்ணி ஆறு மாதத்துக்கு அவரை பிடிச்சார். அதுக்கு பிறகுதான் இந்த கொலையில ஜோசப் கொலையில ஆமி சம்பந்தம் சொல்லி சார்ஜ் மாறிச்சு. அவர் பிரச்சனை வந்து இப்ப பிள்ளையாங்க இவரை காட்டி கொடுத்தாரு, அந்த ஆமியை காட்டி கொடுத்தாரு. அது ஒருத்தருக்கு தெரியும். அதோட பிள்ளையான் ஜோதிச்சார் அப்படின்னு சொன்னால், அந்த பிள்ளையான அரெஸ்ட் பண்ணி அந்த சிஐடி அப்புறம் பிரசாந்த் எல்லாம் பிடிச்சானே, அதுல என்ன வந்துட்டு சிஐடி என்ன ஒரு என்கொயரி கூட என்ன கூப்பிடல சிஐடி. அதைத்தான் பிள்ளையா டவுட் பண்ணார் புறம் அப்படின்னா, ஏன் என்ன ஒரு என்கொயரி கூட கூப்பிடல அவனுக்கு. அப்ப அவர் நினைச்சார் அப்படின்னு சொன்னால், புறவு இவங்க டவுட் வந்து அப்படின்னா, சரி நான் தான் சிஐடி தகவலை கொடுத்துக்கணும் சொல்லி என்ன அரெஸ்ட் பண்ண போறதுக்காக வேண்டி நான் சிஐடிக்கு தகவலை கொடுத்து நான் இந்த மாதிரி.
இல்லாட்டி இல்லாட்டி அவர் அவர் எப்படி நான் ஜோதிச்சார், பிள்ளையான் வந்தா என்ன தவிர்த்து பிள்ளையான் இல்லை. அப்ப கட்டாயம் என்னட்டு வாக்குமூலம் வாங்கி கொடுப்பாங்க கூப்பிட்டு, பிள்ளையான் என்ன செஞ்சார், பிள்ளையான் பிள்ளையான் எப்படி நடந்துச்சு, பிள்ளையான் அவங்க ஒரு வாக்குமூலம் சி. அப்ப அவர் டவுட் வந்து சிஐடி ஏன் உங்கள்ட்ட ஒரு வாக்கு மூலமா அங்க இல்லை, ஏன் உங்களுக்கு கூப்பிடக்கூட இல்லை. அப்ப அவர் டவுட் பண்ணாரு என்ன சொன்னால், நான் தான் அந்த ஆமிக்காரன தகவலை சிஐடி கொடுத்து கேஸ் எக்ஸ்போன் பண்ணி நான் தான் சொல்லி. அப்ப அவருக்கு இன்னொரு டவுட் சில இந்தியா வந்துகிட்டு அவர் யோசிச்சார், இந்தியா வந்துகிட்டு எனக்கு கூடாக பிள்ளையான லொக் பண்ணதுக்கு ட்ரை பண்ண அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் அவருக்கு வந்துச்சு. அவர் அப்படி யோசிச்சார் அவர் அப்படின்னா, என்னை கூடாக வந்து இந்தியா இவரை தொடர்ந்து லொக் பண்ணி போட்டு ஆஹ் ஆமி போட்டு எடுக்க. அப்ப இவர் அந்த அப்ப அந்த டவுட் பிள்ளையானுக்கு வர, சுரேஷ் சாலை ஆட்களுக்கு இந்த டவுட் வர, ரெண்டு பேரும் சந்திச்சு பார்த்து பார்த்தாங்க. நான் ஒரு ஒரு டேஞ்சரான இல்ல தகவல் நீ தெரியுமானதால நான் சில எப்பவுமே ஆபத்தா வரலாம்னு முடிவு எடுத்தாங்க அவங்க. அடுத்து நான் தகவலை எம்பசிக்கு நான் சொல்லியிருப்பேன், வேற வெளிநாட்டு மாசிக்கு சொல்லியிருப்பேன்னு சொல்லி. அப்ப அந்த பிரச்சனை தான் ஸ்டார்ட் ஆச்சு எங்களுக்குள்ள.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் ராஜசிங்கம் உட்பட ஊடகவியலாளர்கள், சமூக தலைவர்கள் என்று பல படுகொலை சம்பவங்கள் தொடர்பாகவும் அசத் மௌலானா கூறிய இன்னும் பல கருத்துக்களை மற்றொரு உண்மைகள் நிகழ்ச்சியில் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரி என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றம் சுமத்துகின்ற தரப்பு அல்லது நாடு எதுவாக இருக்கும் என்றும் மற்றொரு உண்மைகள் நிகழ்ச்சியில் நாம் விரிவாக ஆராய இருக்கின்றோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்று ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றம் சுமத்தியது யாரை அல்லது இது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்பதையும் கீழே பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள். அதை பற்றி மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் விரிவாக ஆராய்வோம்.